தேர்வுக்கு படிக்கிற அனைவருக்கும் தமிழ் வணக்கம். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது அடுத்தது நடந்துகிட்டே இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 முடிஞ்சிருச்சு இல்லையா, நம்ம அடுத்த எக்ஸாமை நோக்கி போய்கிட்டே இருப்போம். ஏன்னா இந்த எக்ஸாமு பார்க்குறப்போ கணக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அதுக்காக நம்ம அங்கேயே நின்று யோசிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல, அடுத்த எக்ஸாமை நோக்கி போகணும் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம கற்றுக்கிறத விடக்கூடாது, அடுத்தடுத்து கற்றுக்கிறத தொடர்ந்து செய்வோம். சரியா? இன்றைக்கி என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் உண்டு. வழக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான வழக்கமாக நம்ம காலங்காலமாக ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்போம்ல, பின்பற்றிட்டு வந்துருக்கிறத வந்து வழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். இந்த வழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இலக்கண ஆசிரியர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழக்கு அப்படிங்கிறத ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வழக்கு அப்படிங்கன்னா நம்ம வழக்கமாக செய்கிறதா வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வழக்கு அப்படிங்கிறது முன்னாடி காலத்தில் ஒரு விஷயத்த ஒரு சொல்ல எப்படி சொன்னாங்களோ அதை பின்பற்றி ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி சொல்லிக்கிட்டே வர்றோமோ அதை தான் வழக்கமாக செய்கிறது வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாக பிரிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ரெண்டு என்ன வருதுன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவு இருக்குது. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இதையுமே வந்து ரெண்டையுமே தனித்தனியாக வச்சுக்கிட்டோம்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இயல்பு வழக்கை மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இயல்பு வழக்கு அப்படிங்கிறத வந்து மூணாக பிரிக்கிறாங்க. மூணு தகுதி வழக்கையும் மூணாக பிரிப்பாங்க, பிரிக்கிறது உண்டு. சரி, இயல்பு வழக்கு அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பு வழக்கு மூணு என்னென்னா, இலக்கணம் உடையது, இலக்கணம் உடையது, இலக்கண போலி, ரெண்டாவது வந்து இலக்கண போலி, மூணு வந்து மருவு. இது மூணு விஷயம், மூணு தான் வந்து இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இயல்பு வழக்கு அப்படின்னு பார்க்குறப்போ அதான் நான் சொன்ன மாதிரி இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு, இது மூணு தான் வந்து இயல்பு வழக்கு அப்படிங்கிறது. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம எக்ஸ்பிளைனாக பார்த்துடலாமா? இயல்பு வழக்கு அப்படின்றதுனால இலக்கணம் உடையது அப்படின்னா நம்ம மேலே சொன்ன மாதிரி தான். வழக்கமாக நம்ம வந்து ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்திட்டு வர்றோமோ அதை வந்து ஃபாலோ பண்ணி எல்லாருமே நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி சொல்லிட்டு இருக்கிறோமோ அதை தான் இயல்பு வழக்குன்னு சொல்கிறோம்.
இலக்கணம் உடையதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை, ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பொருள் வரணும். என்ன பொருளில் பயன்படுத்துகிறோமோ அதை இன்னைக்கு வரைக்கும் அதே பொருளை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இதைத்தான் வந்து இலக்கணமுடையது அப்படின்னு சொல்கிறோம். இலக்கணமுடையது அப்படின்னு பார்க்குறப்போ எடுத்துக்காட்ட சொல்லணும்னா காடு அப்படின்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு காடு பகுதியை, மரங்கள் அடர்ந்த பகுதி எங்கே பார்த்தாலும் நம்ம அது காடு அப்படின்னு தான் சொல்கிறோம். ஓகேவா? எத்தனை மரஞ்செடி கொடி எல்லாமே இருக்குதுன்னா அதை காடுன்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி ரொம்ப பெருசாக இருக்குது, ஏக்கர் கணக்கில் நிறைய இருக்குது அப்படின்னா அதை மலை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இன்றைக்கும் மலைன்னு தான் சொல்லிகிட்ருக்குறோம். காடு, மலை, பூமி, நிலம். நிலம்னு சொல்கிறதும் வந்து ஒரு சிற்றுப்பகுதியை சின்ன பகுதியாக இருந்தால் நிலம்னு சொல்கிறோம். பூமி அப்படிங்கிறது பொதுவான பேர். அந்த என்னது மனுஷர் வாழக்கூடிய பகுதி ஃபுல்லாமே சேர்த்தோம்னா அதை பூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மாதிரி நம்ம வந்து ஒரு சொல்ல வந்து அந்த காலத்துலேருந்து ஒரு 2000 வருஷம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி அன்னையிலேருந்து எப்படி பயன்படுத்தினாங்களோ இன்னைக்கு வரைக்குமே நம்ம வந்து அதே பின்பற்றுறோம், அதே இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இதுதான் இலக்கணம் உடையது, இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இலக்கண போலி. இலக்கண போலி அப்படின்னு பார்க்குறப்போ இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, முன்பின்னாக தொக்க போலி, முன்பின்னா தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பொருள், எதனால இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆனால் பொருள் பார்க்குறப்போ அது வந்து நேர்மறையாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம அப்படி பயன்படுத்த மாட்டோம். அது அப்படியே திருப்பி போடுங்க, விகட கவி அப்படி மாதிரி, விகட கவி அப்படின்னு சொல்கிறோம்ல, அவர் கவித்துவத்தில் நம்ம புலமை பெற்றவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் நம்ம விகட கவி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க பகுதி அதை வந்து என்னது இல் முன், இல்லத்திற்கு முன்னாடி இருக்க பகுதி இல் முன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம அப்படி சொல்லிட்டு இருக்கல. இப்போ எப்படி சொல்லியிருக்கோம், முன்றில் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதுதான் வந்து அன்னைக்கும் ஃபாலோ பண்ணாங்க, இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி முன்னுக்கு பின்னா, அதை முன்னாடி இருக்கிறத பின்னாடி போட்டு, பின்னாடி இருக்க வார்த்தையை முன்னாடி தூக்கி போட்டு அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி இல்லை, அப்படி ஃபாலோ பண்ணுற விஷயத்தான் நம்ம வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். இலக்கண முறைப்படி இல்லாமல் மாற்றி பேசுகிறதுனால இதை இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ முன்றில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரி கால்வாய், இப்போ வாய்க்கால் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து கால்வாய் அந்த மாதிரி மாற்றி சொல்கிறது கணக்குப்படி. அப்புறம் வந்து இந்த புறநகர், அது நகரத்துக்கு புற, அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ நகரம் இருக்குது, அந்த நகரத்துக்கு வெளிப்பகுதி அப்படின்னு பார்க்குறப்போ அப்போ வெளியில் இருக்க நகர்ப்புறம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை புறநகர்னு நம்ம வந்து மாற்றிட்டோம் இல்லையா? அது மாதிரி இதை ஒன்று முன்னாடி பின்னாடி மாற்றி சொல்கிறதுனால தான் இதை வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மருவு அப்படின்னு பார்க்குறப்போ, மருவு அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மருவு அப்படின்னா நம்ம அன்னைக்கு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நீளமாக இருக்கும். இன்றைக்கி அதுவே சொல்லி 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 சின்னதாக ஆக்கிட்டோம். அது மாதிரி வர்றது தான் வந்து மருவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்ட சொல்லணும்னா, அன்னைக்கு வந்து திருநெல்வேலி பகுதி இருந்துச்சு, திருநெல்வேலின்னு தான் சொன்னோம். ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி சொல்கிறோம், அதை நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இதைத்தான் வந்து மருவு அப்படின்னு சொல்லுவோம். அதை மருவி காலங்காலமாக ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, அதை அப்படியே தேஞ்சு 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 நம்ம இன்றைக்கி சின்னதாக பயன்படுத்துகிறன்ற பேரில் ஒரு பேர் அதுக்குன்னு கொண்டு வந்துடுறோம் இல்லையா? அதை தான் மருவு, மருவி வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தான் தஞ்சாவூர் அன்னைக்கு சொன்னோம், தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்போ நம்ம அதையும் சுருக்கி மருவி போய் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா தஞ்சை. கோயம்புத்தூர்னு அன்னைக்கு சொன்னாங்க, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. இப்போ பார்த்தா அதுவே வந்து சொல்லி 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 சின்னதாக்கி கோவை அப்படின்னு சொல்லிட்டோம். இது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் மருவி வர்றது. அப்புறம் நமக்கு ஈஸியாக ஆக்கிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி மருவி வருதலை தான் நம்ம மரபு, மருவு அப்படின்னு சொல்கிறோம். மருவு அப்படின்னு சொல்லப்படுறது இப்படி வந்த வார்த்தைகள் எல்லாமே மருவு அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இலக்கணம் உடையது அப்படின்னு, அதாவது இயல்பு வழக்கு அப்படின்னு இந்த தலைப்புக்கு கீழே இந்த மூணை பிரித்தாங்க இல்லையா? இது இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு, இந்த மூணு சொன்னால மூணையும் எடுத்துக்காட்ட சொல்லும்போது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தகுதி வழக்கை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாமா? நன்றி.